வணக்கங்க, என் பேர் மகாலிங்கம். இப்போ நம்ம இருக்கிற சைட் பார்த்தீங்கன்னா பவானிக்கு பக்கத்தில் நெருஞ்சிப்பேட்டைங்க. இப்போது இந்த கஸ்டமர் வந்து நம்ம ஃபார்மர் வந்து கூப்பிட்டு நம்ம சொட்டு நீர் போடணும், ஏன்னா நாங்கள் automation பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. நாம் சைட்டை வந்து விசிட் பண்ணோம். விசிட் பண்ணி பார்த்துட்டு அவங்கக்கிட்ட கேட்டோம். இப்போ நாங்கள் வந்து கரும்பெல்லாம் வந்து மிஷினில் தான் வெட்டுவோம், ஆள் விட்டெல்லாம் வெட்ட மாட்டோம். இப்போ எங்களுக்கு வந்து அந்த மாதிரி நாங்கள் ஓஸ் எடுக்கிறதுக்கு ஆள் கிடைக்காது. இப்போ நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளே போட்டு தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நம்ம அது வந்து நம்ம சப்சர்ஃபேஸ்ன்னு சொல்லி நம்ம பண்ணி கொடுத்தோம், டிசைன் கொடுத்தோங்க சப்சர்ஃபேஸுக்கு. சரிங்க, சப்சர்ஃபேஸுக்கு வந்து எப்படி லேட்டரல் ஃபேஸிங்கெல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டாங்க. நம்ம வந்து அதை சொல்லி நம்ம அதை ட்ரிப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோங்க. அதில் பார்த்தீங்கன்னா automation வால்வு ஒரு 18 வால்வோட வச்சுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு டிஸ்க் இருக்குது, சாண்ட் ஃபில்ட்ரு இருக்குது, ரெண்டு ஃபில்டரும் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து யாரும் வந்து வாஷ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே அந்த டயத்துக்கு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகி அதுவே ஃபங்க்ஷன் ஆகிக்கிற மாதிரி. ஏன்னா ஏதாவது ப்ராப்ளம் அப்படி இந்த ஃபில்டர் வந்து அடைச்சிடும் அப்படிங்கிற ப்ராப்ளம் இல்லாமல் அதுவே ஃபங்க்ஷன் ஆகி ஓடிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குங்க. இப்போ அவர் கேட்டதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது பைப் உடஞ்சிருச்சுன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டார். நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் வால்வு இருக்குங்க. இப்போ அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் ஏதாவது பைப் லோடு அதிகமாச்சுன்னா அதுவே ஓப்பன் ஆகிரும். அப்படியே சரி அதுவுமே ஓப்பன் ஆகல என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நம்ம யூனிட்ல பார்த்தீங்கன்னா ட்ரை ரன் ஆப்ஷன் இருக்குங்க. இப்போ அந்த ட்ரை ரன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஆம்ஸ் லோ ஆகையில ஆட்டோமேட்டிக்காக மோட்டரே கட் ஆயிரும். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஓகேங்க, சரி இந்த மாதிரி பண்ணிக்கலாம், நீட்டாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் அதை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இதில் வந்து ரெண்டு விதமாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மேனுவலும் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது. இதில் வந்து இன்னொரு போர் இருக்குங்க. அந்த போரில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை பார்த்தீங்கன்னா நான் கிணறு எடுத்து எனக்கு போர் ஓடணும். இப்போ போர் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு 500 அடி டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். இப்போ அந்த போரையும் வந்து நம்ம இந்த நம்ம யூனிட்டோட கனெக்ட் பண்ணோம். இப்போ வந்து ஒரு போரு ஒரு கிணத்து மோட்டர் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகி ஓடுது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஏர் வால்வுலாம் வச்சிருக்கு, உங்களுக்கு வால்வு இருக்குது, மேனுவல் வால்வு இருக்குது, டிஸ்க் வச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பைபாஸ் backwash வால்வு எல்லாமே automation தாங்க. ரெண்டுமே தனித்தனியாக உங்களுக்கு backwash ஆகும். ஒன்று பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு தனியாக backwash ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஸ்க் முடிஞ்சதே உங்களுக்கு வந்து சாண்ட் ஃபில்டர் backwash தனியாக ஆகும். இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகுறாங்க. இதில் இந்த மாதிரி எதாவது நீங்கள் உங்களுக்கு உங்கள் சைட்டுக்கு எதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இப்போ எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எங்கள் botberry solutions நிறுவனத்தை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஃபீல்டில் என்ன உங்களுக்கு என்ன மாதிரி தேவை இருக்கோ அதெல்லாமே வந்து நாங்கள் கேட்டு அதை நீங்கள் என்ன மாதிரி விரும்புகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து பண்ணி கொடுப்போம். நன்றிங்க.